இன்றைக்கி நம்ம கும்பாபிஷேக விலாக் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு காலையிலே மொதல் வேலையாக குளிச்சு கிளம்பி சாப்பிட போயாச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் கோயிலுக்கும் குளிச்சுட்டு கிளம்பி வந்தாச்சு. வந்து இங்கே உட்காந்துருந்தா ரெண்டாம் கால பூஜை அப்படின்னு ஒன்று நடந்துட்டு இருந்துச்சு. அதை எல்லோரும் பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்களும் அப்படியே அது கூடயே சேர்ந்து ஜாயின் பண்ணி உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். அப்படி பூஜை நடந்துட்டு இருக்கும்போதே இடையில என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒவ்வொரு குருக்கள் பூஜை பண்ணுறதுக்கு இன்னொரு பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்குலாம் மரியாதை செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஐயருக்கா என்ன பண்ணாங்கன்னா மரியாதை செலுத்துகிறேன் அப்படின்னு பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுதான் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா மந்திரம் மட்டும் இல்லாமல் அம்மனுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ, அம்மனுக்கு எல்லா இதெல்லாம் வேணுமோ அதை எல்லாமே சமர்ப்பணம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதாவது நாதஸ்வரம் சமர்ப்பணம் பண்ணுறது, அப்புறம் வந்து பாட்டு படிக்கிறது, இந்த மாதிரி நிறைய பண்ணாங்க. அதுக்கப்புறம் எங்களையும் கும்மிலாம் அடிக்க சொன்னாங்க. நாங்களும் சரின்ட்டு கும்மிலாம் அடிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா நைட்டு எல்லா கோபுரத்தில் இருக்கிற கலசத்துலலாம் இது நவதானியம் மாற்றினாங்க. இங்கே பத்ரகாளியம்மன் கோயில் வந்து புதுசாக கட்டியிருக்கிறதுனால மேலே கலசமும் என்ன பண்ணாங்கன்னா புதுசே வச்சுருந்தாங்க. கோயிலை வந்து எப்படா கட்டி முடிப்பாங்கன்னு நம்மளும் ஆசை ஆசையாக பார்த்துட்டு இருந்தாலும் புதுசாக கட்டினதுக்கப்புறம் அது வந்து ஒரு புது ஃபீல் தான் கிடைக்குது. நம்ம ஏதோ ஒரு புதுசாக ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோமோ அப்படிங்கிற மாதிரியே இருந்தது. இருந்தாலும் நல்லா தான் இருந்தது, பார்க்குறதுக்கே அழகாக இருந்தது. ஏன்னா எல்லாமே கொஞ்சம் சேஞ்ச் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. இருந்தாலும் நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் கோயிலெல்லாம் பார்த்துட்டு இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா வரி வாங்கிட்டு இருந்தாங்க. சீதன வரி எழுதுவாங்க, அதுதான் வாங்குறதுனாங்க. பின்னாடி எல்லாரும் எங்கே போயிட்டுருக்காங்க அப்படின்னா ஹோமத்தில் வந்து போடுறதுக்காக நூற்றி எட்டு அஷ்டபந்தன அந்த மருந்து பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஊர்வலமாக எடுத்துகிட்டு வந்தாங்க. அங்கே வெளியே ஒரு பிள்ளையார் கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி நம்மளும் அந்த ஊர்வலத்தில் போய் ஜாயின் பண்ணிக்கலான்னு அங்கே போனால் அங்கே கொடையை வச்சிட்டு இருந்தாங்க. சரி நம்ம அந்த கொடை அழகாக இருக்குது, அதில் ஒரு போஸ் கொடுப்போம் அப்படின்ட்டு நாங்களும் ஒரு போஸ் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்ட்டு நான் எங்கள் அக்கா எல்லோரும் நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் எங்கள் அண்ணிமாரையும் சேர்த்துக்கிட்டோம். இவங்க தான் எங்கள் அண்ணிங்க. அப்புறம் அவங்க எல்லாரையும் சேர்ந்து நாங்களும் ஒரு ஃபோட்டோலாம் போஸ் கொடுத்துட்டு யாராவது ஏதாவதுனா சொல்லிட போகிறாங்க எஸ்கேப் ஆயிரும் அப்படின்னு கூட்டத்தோட கூட்டமாக ஜாயின்ட் ஆகிட்டோம் நாங்களும். அதுக்கப்புறமா கோயிலை கோயிலுக்குள்ளே வந்து சுற்றி வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் மெயினாக உள்ளவங்க எல்லாம் மொத்தமாக வந்ததுக்கு அப்புறமா கொடையும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் லாஸ்ட்டில் கோயிலில் சுற்றி இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே நமக்கு ஹாயெல்லாம் சொன்னாங்க, பரவாயில்லையப்பா அப்படின்னு நினச்சிட்டு நானும் கவர் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இடையில கேப்பில் சாப்பாடு பந்தி வச்சுட்டாங்கன்னு தெரிஞ்சது நம்ம மொதல் வேலையாக சாப்பிட போயிடுவோம்னு போயாச்சு. சாப்பிட்டு தெம்பாயிட்டு என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னு கோயிலுக்குள்ளே வந்து பார்த்தா கோயிலெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லா இடமும் சந்தனம் குங்குமம் அப்புறம் அதுக்குன்னு நிறையா முறைகள்லாம் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஃபாலோ பண்ணி எல்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. சரி நம்மளோட பங்குக்கு நம்மளும் ஏதாவது பண்ணணுமே அப்படின்ட்டு முதல்ல வீடியோவை எடுப்போம், அதுக்கப்புறம் நம்ம பங்கை காட்டுவோம் அப்படின்ட்டு கோலம் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க க்ளீன் பண்ணி எல்லாம் தந்திருந்தாங்க.
சாணம்லாம் வச்சு மொழுவி விட்டுருந்தாங்க. அதனால கோலம் சிம்பிளான கோலம் தான் இருந்தாலும் அது சாணிலாம் மொழுவி போட்டதுனால அந்த இடத்துக்கே அது அழகாக தான் இருந்தது. ஏதோ நம்ம கோயிலில் நம்மளோட பங்கும் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஆசையாக தான் இருந்தது. அதே மாதிரி நம்மளோட பங்கையும் கொடுத்தாச்சு. என்ன ஒன்று, இந்த சாரியை கட்டிட்டு தான் கோலம் போட முடியல. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியோ கோலம் போட்டு முடிச்சாச்சு. கோலத்தோட ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்தது.
இதுக்கப்புறம் நாடி.
அதுக்கப்புறமா திடீர்னு என்னடா எல்லாரும் ஒரு பக்கமாக ஒதுங்கி கூட்டமாக என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு எட்டி பார்த்தா என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஐயர் ஒரு உரலும் அதில் வந்து இதுவும் கொடுத்து இடிக்க சொல்லிட்டு இருந்தாங்க. அது என்னது அப்படின்னா, நம்ம வந்து சாமி சிலையை வச்சுட்டு மருந்து மாதிரி ஒன்று வச்சு பூசுவாங்களாம். அந்த மருந்து வந்து எல்லார் கைப்பட்டும் இடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த உலக்கையில வச்சு எல்லாரும் இடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து இடிக்க கொடுத்துட்டு இருந்தாங்க. அங்கே பார்த்தா குட்டி பொண்ணு கையிலலாம் கொடுத்து இடித்தாங்க. சரி நம்மளும் வாங்கி இடிப்போம் அப்படின்ட்டு இடித்தோம். அப்படி எல்லாரும் இடித்து முடிச்சதுக்கு அப்புறமா கோயிலில் பூஜை ஆக ஆரம்பிச்சிச்சு. இப்போ இதுக்காக பூஜை பண்ணுறாங்க அப்படின்னா இன்றைக்கி தான் முக்கியமான இது. என்ன பண்ண போகிறாங்கன்னா, சிலையெல்லாம் மறுபடியும் திரும்பி வைப்பாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம பிடிச்ச சாமிக்கு நமக்கு என்ன வைக்கணும்னு தோணுதோ, தங்கம், வெள்ளி, அதுக்கப்புறம் வந்து நவரத்னக்கல், இந்த மாதிரி எதுனாலும் நமக்கு இஷ்டப்பட்ட மாதிரி வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா கோயிலையும் பண்ணாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்து என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி.